குமரி ஆனந்தன் அவர்கள் மறைவு என்பது தமிழ் இலக்கியத்தில் ஈடு செய்ய முடியாத இழப்பு. இன்றைக்கு அஞ்சலக அட்டை, அந்த மணி ஆர்டர் தபால் அலுவலகங்களில் அஞ்சலகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூல முதற் காரணம் ஐயா அவர்கள்தான். ஐயா அவர்கள் செய்த போராட்டத்தின் விளைவாகத்தான் முதலில் இத்தகைய அஞ்சல் அட்டையிலும் மணி ஆர்டர் ஃபார்மிலும் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். ஐயா அவர்கள் போராடி அதை தமிழிலே பெற்றுக் கொடுத்தார். அதைவிட ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஈழ ஆதரவாளர். இருபத்தி ஓரு கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி இங்கிருந்து கடல் மார்க்கமாக இலங்கைக்கு செல்கிறோம் என்ற ஒரு போராட்டத்தை அறிவித்து இலங்கை தமிழர்கள் மீது ஈழ போராட்டத்தின் மீதும் தமிழகத்தில் ஒரு பார்வையை ஏற்படுத்தியவர். நீங்கள் தமிழ் பேசுங்கள் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக தமிழில் எப்படி இலக்கியமாக பேச வேண்டும் என்று இன்றைய சமூக இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். அன்னாரின் மறைவு தமிழ் இலக்கியத்தில் மிகப்பெரிய இழப்பாகும். அன்னாரை எழுந்து வாடும் குடும்பத்தாருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.